Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தாங்க. இது நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வீணாக போகாது. ஏன்னா நம்ம இதில் பாலோ தண்ணியோ எதுவுமே ஆட் பண்ணலங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அது வேறு ஒன்றும் இல்லை, உடச்சக்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேங்க. இதை வந்து இப்போ நம்ம வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா இப்போ மோஸ்ட்லி குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு காமன் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மோஷன் சரியாக போகிறதில்ல அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ இது வந்து உங்களுக்கு அதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். உடச்சக்கடலை நம்ம போதும் வீட்டில் வந்து பாட்டிலாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, உடச்சக்கடலை நிறைய கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொடுத்துரு குழந்தைகளுக்கு, அதை வந்து சா மென்று சாப்பிட்டதுக்கப்புறமா தண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே உடச்சக்கடலையும் தேங்காய் பூவும் கொஞ்சமாக நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்கள், சளியுமே வந்து குறையும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாட்டி வைத்தியத்தில் சொல்கிறது தாங்க. நான் செய்யும்போது எங்கள் பாட்டி சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் அந்த உடச்சக்கடலை எடுக்கிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் வெறும் வாணலில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்ம சர்க்கரை வந்து கரெக்டாக ஐம்பது கிராம், ஏன்னா நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதில் பாதி அளவு நம்ம எடுத்துக்கிட்டால் போதுங்க. அரை கப் சர்க்கரை போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், இது மூணையுமே போட்டு நல்லா சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது வந்து நம்ம நான் சொன்ன மாதிரியெல்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டுறாங்க அப்படிங்கும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடச்சக்கடலைங்கிறது அவங்க சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால நான் வந்து இப்போ உங்களுக்கு அதை எப்படி நம்ம குழந்தைகளை சாப்பிட வைக்கலாங்கிறது தான் நம்ம பெரிய ஒரு இதுவாகவே இருக்குது இப்போ அம்மாக்களுக்கு பார்த்திங்கன்னா. இப்போ அதனால தான் நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்கள் சர்க்கரை வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்திக்கலாங்க, இல்லை வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கரெக்டாக எனக்கு ஒரு ரெண்டரை டீஸ்பூன் தான் நெய் வந்து தேவைப்படுதுங்க. நெய் மட்டும் எப்போவுமே சூடு பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெய் வந்து உருக்கிட்டு தான் சாப்பிட்ணும். குழந்தைகளுக்கு நம்ம சின்ன குழந்தைகள்லேருந்து சாதத்தில் போட்டு கொடுக்குறதா இருந்தால் கூட உருக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு வந்து இப்படி நல்லா பிரெட் க்ரம்ஸ் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ அதாவது ஃபுல் மாவுலேயும் நம்ம அந்த நெய் ப பெசர்ற அளவுக்கு நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பிடிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன லட்டூஸ் பிடிச்சிக்கோங்க. இதுலேயே உங்களுக்கு தேவைன்னா நம்ம வந்து சாப்பிடு நட்ஸு, உங்கள் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான நட்ஸு பிடிக்கும், ட்ரை ஃப்ரூட்ஸோ அது எல்லாமே நீங்கள் இதில் குட்டி குட்டியாக பொடி பொடியாக கட் பண்ணி அந்த நெய்யிலே போட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. அதே மாதிரி இது நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். குழந்தைங்களுக்கு தினம் ஒரு லட்டுன்னு கொடுத்தீங்கனாலே அவங்களுக்கும் சத்தாக சத்து கிடச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.